இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Plea Subscribe பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி பீன்ஸ் கேரட் போட்டு பருப்பு உசிலி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. Beans carrot பருப்பு உசிலி செய்கிறதுக்கு துவரம்பருப்பு 125 கிராம், கடலைப்பருப்பு 125 கிராம், ரெண்டையும் தனித்தனியாக தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு 20 நிமிஷமாவது ஊறணும். அதுக்கப்புறம் அதை வந்து மிக்சியில் போடணும். ஊற வச்ச பருப்பெல்லாம் வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சியில் போடணும். இப்போது அதோட காஞ்ச மிளகா ஒரு 5-6 போடுறேன். உப்பு 3/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். முதல்ல இந்த உப்பு காஞ்ச மிளகாய் இதை வந்து ஒரு தடவை ஓட்டிடலாம். இப்போது கொரகொரப்பாக அரைச்சாச்சு மிளகாயை. அதில் வந்து இந்த கடலைப்பருப்பை சேர்க்குறேன்னா, கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டையும் தனித்தனியாக போட்டால் தான் நல்லது. கடலைப்பருப்பு கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். துவரம்பருப்பு சாஃப்டாக இருக்கிறதுனால அது வந்து சீக்கிரமாக வந்து பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதனால் பர்ஃபெக்டாக அரைக்கணுன்னா தனித்தனியாக போடும்போது நம்ம கொரகொரப்பாக பார்த்து அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பை இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். துவரம்பருப்பையும் அதே மாதிரி மிக்சியில் போட்டு எடுக்கணும். அரைச்சப்புறம் இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கணும். பீன்ஸ் ஒரு 400 கிராம் இருக்குது, கேரட் 200 கிராம். இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸு கேரட் ரெண்டும் ஈக்குவலாகவும் போடலாம்.
முதல்ல பீன்ஸ் கேரட் ரெண்டையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம்.
ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு கூட அதில் சேர்க்குறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருக்கேன். இதை வந்து மூடி வச்சிட்டோன்னா ஒரு 10-15 நிமிஷத்தில் வெந்துடும். நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வேக வைக்கணும். குக்கரில் வச்சியும் வேக வைக்கலாம். ஒரு 2 விசில் வேக விட்டால் போதும். பீன்ஸ் கேரட் ரெண்டும் நல்லா சாஃப்டாக வெந்தெடுத்து இப்போ வந்து இதை ஒரு வடிதட்டியில் போட்டு வடிய விட்டுடலாம். கீழே ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து காய்கறி வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம செய்கிற சாம்பார், ரசம், குழம்பு இதிலெல்லாம் நம்ம இதை சேர்த்துக்கலாம். முதல்ல வாணலியில் 100 ml எண்ணெய் சேர்க்குறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறைய விட்டால் தான் நல்லா ஃப்ரை ஆகும்.
எண்ணெய் சூடேறின அப்புறம் கடுகு 1 டீஸ்பூன் சேர்க்குறேன்.
ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து ஜீரகம் 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். உளுத்தம்பருப்பு 3/4 டீஸ்பூன். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக எடுத்து
7-8 கருவேப்பிலையும் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் பெருங்காயமும் சேர்க்குறேன்.
இப்போது இந்த அரைச்சி வச்சுருக்கிற பருப்பை இதில் சேர்த்துடலாம்.
இதை வந்து நல்லா பருப்பு வந்து பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம வறுத்து விடணும். கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். அப்பப்போ நம்ம திருப்பி விடணும். நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் இது சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரியே இதுலேயே நம்ம காய்கறியும் சேர்க்கலாம். இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மொறுமொறுப்பாக வேணும்னா ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு இதை நடுவு நடுவில் திருப்பி விட்டால் கொஞ்சம் கரகரன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பீன்ஸ் எல்லாம் சேர்க்கலாம். வேக வச்ச பீன்ஸு கேரட்டை வந்து வடிய விட்டுருந்தேன். அதை வந்து இப்போது கொஞ்சம் லைட்டாக பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்க்குறேன். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து கலந்து விடணும். 5 நிமிஷம் ஸ்டவ்லேயே வச்சு நல்லா திருப்பி விடணும் அந்த மாதிரி. அப்போ தான் பருப்பு காய்கறி எல்லாம் கலந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு குறைச்சலாக இருந்தால் சேர்த்துக்கலாம். சுவையான பருப்பு உசிலி ரெடி.
இந்த உசிலியை சூடான சாதத்தில் நெய் சேர்த்து கலந்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.